வாங்க எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு Valaikkai bajji எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். தோல் சீவி எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி கட்டரில் வச்சு லேசாக சீவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மெலிசாக சீவி எடுத்துக்கணும். அப்படி இல்லாட்டி அருவாமனையில் நீங்கள் லேசாக சீவ முடிஞ்சால் சீவி எடுத்துங்க. பஜ்ஜி செய்கிறதுக்கு பஜ்ஜி போண்டா மாவு தான் நாங்கள் எடுத்திருக்கோம். அதை போட்டுக்குவோம், வேணுங்கிற அளவு போட்டுங்க. அதோட இட்லி மாவு கொஞ்சம் ஒரு 2 கரண்டி எடுத்து அதோட ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா பஜ்ஜி நல்லா உப்பி வரும். அதோட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துங்க, தூள் பெருங்காயம். வாய் பிரச்சனைலாம் இருக்காது. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கட்டியாகவே, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. கையால் இது மாதிரி கலக்கிக்கங்க. இந்த அளவுக்கு பஞ்சு வச்சுங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்குவோம். எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு தண்ணியெல்லாம் காயட்டும். கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காயட்டும் நல்லா. இந்த மாதிரி எடுத்து மாவில் இந்த மாதிரி நனைச்சி போடுங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அதனால தான் இன்னைக்கு பஜ்ஜி சுட்டோம். டீ போட்டு பஜ்ஜி snacks இன்னைக்கு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம் எங்கள் வீட்டுக்கு. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.